2 வருடங்களுக்கு முன்னாடி நானும் ஒரு பொண்ணு ரொம்ப சின்சியரா லவ் பண்ணோம். ஒரு சின்ன பிரச்சனை, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம் லவ் கரு. அதுக்கு பிறகு அவளை நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணேன். என் பின்னாடி வந்து நான் ரோட்லேயே வச்சு அசிங்கப்படுத்துவேன்னு சொன்னா. அந்த வார்த்தை கேட்டதுக்கு பிறகு அவளை நான் பின் தொடர்றதை விட்டுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் அவளை பார்க்கும்போது வேற ஒரு பையன் கூட, எஸ், அந்த பையனை லவ் பண்றா. நெருங்கி போய் என்ன காரணம்னு கேட்டேன். காரணம்லாம் உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, என்னுடைய லைஃப் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது, தயவு செய்து என்னை டார்ச்சர் பண்ணாதங்கிறா. 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள் எதையும் என்னால் இன்னும் மறக்க முடியல. அவளால் எப்படி என்ன மறந்துட்டு இவ்வளவு சீக்கிரம் இன்னொரு பையன் கூட காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளார போக முடிஞ்சதுன்னு தெரியல. வலியோட இந்த மின்னஞ்சல் எழுதியிருக்கேன்னு சொல்லி மணிகண்டன் என்ற நண்பர் மின்னஞ்சல் பண்ணியிருக்காரு. மணி, எப்போதுமே நாம நேசிக்கிறவங்க பதிலுக்கு நம்மளை நேசிச்சே ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது. கட்டாயத்தின் பேரில் வருவது காதலாகவும் இருக்க முடியாது. இது முதல் விஷயம். இரண்டாவது, இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அவங்க உங்களை வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற போது மறுபடியும் நீங்க அவங்கள ஃபாலோ பண்றதோ அல்லது ஏன் என்னை விட்டுட்டு போனேன், ஏன் இந்த பையனை பிடிச்சிருக்குன்னு எனக்கு காரணம் சொல்லணும், என்கிட்ட இல்லாத அவங்க கிட்ட என்ன இருக்குது, இந்த மாதிரி கேட்கறது எல்லாமே இன்னும் அந்த காதலை காயப்படுத்தும். உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ரெஸ்பெக்டை இன்னும் குறைக்கும். அல்லது நமக்கு தேவையும் இல்லை. கிட்டாத ஏன் விட்டன மாற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அப்படி கூட சொல்ல வரல. நம்முடைய அன்பை நிராகரிக்கிறவங்களை பத்தி நாமே நினைச்சிட்டு இருக்கணும். இப்போ ஒருத்தங்க நமக்கு நல்லது பண்றாங்க, நம்ம மேல அன்பா இருக்காங்கன்னா அவங்களும் நினைச்சிட்டு இருக்கலாம். நமக்கு கெடுதல் பண்றவங்களையும் நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போறவங்களையும் நினைச்சிட்டு இருந்து நம்முடைய நினைவுகளுக்கு நம்ம என்ன மரியாதை கொடுக்க போறோம்? நம்ம சிந்துற கண்ணீருக்கு எந்த விதத்திலையும் தகுதி இல்லாத நபர்களுக்காக சிந்தப்படக்கூடிய கண்ணீர் அது கண்ணீராகவே பார்க்கப்படாது. அண்ட் இன்னொரு விஷயம், கண்ணீர் அப்படிலாம் லேசா சிந்திடக்கூடாது. உடம்புடைய திரவம் வந்து ரத்தம்னா உணர்வுடைய திரவம் வந்து கண்ணீர். உணர்வின் திரவத்தை அப்படி இன்னொருத்தவங்களுக்காக வேஸ்ட் பண்ணலாமா, அதுவும் நம்முடைய அன்பை புரிஞ்சுக்காதவங்களுக்காக வேஸ்ட் பண்ணலாமாங்கிற கேள்வியை மட்டும் உங்க முன்னாடி வைக்கிறேன். பதில் என்னன்னு உங்களுடைய மனசுக்கே தெரியும்.
ShareChat.